நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் 2025ற்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது குரு பகவானாகப்பட்டவர் உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கார். ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அதற்கு முன்னதாக கடந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்த ஒரு நிலையை காட்டிலும் இந்த மாதத்தில் ஒரு ஸ்டெப் ஃபார்வேர்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏனென்று சொன்னால் இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஏனைய கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11 உங்களுடைய ராசி மற்றும் 3ஆம் இடத்தை பார்வையிட இருபதினால் உங்களுக்கு பல வகைகளிலும் நன்மைகள் வந்து சேரும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் தெளிவான எண்ணங்களுக்கான செயல்கள் மற்றும் உங்களுடைய செயல்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவும் லாபகரமாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அதாவது பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு உயர் பதவிகளுக்கு நீங்கள் ஏதாவது பரிந்துரை செய்யப்படுவீர்கள். உங்களுடைய பெயர் பரிந்துரை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய நேம்க்கு அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கேற்ப உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உண்டு. அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10 கூடிய இந்த புதன் பகவானுடைய சஞ்சாரம் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் குறிப்பாக இந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. மேலும் பார்த்திங்கன்னா அவர் இந்த மாதத்தில் ஒரு 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த தருணத்தில் 10 கூடையவர் அந்த இடத்துலையே உங்களுக்கு ஆட்சியும் உச்சமும் பெற்று இருக்கக்கூடிய நிலையில் மிகுந்த மேன்மைகளை தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தொழிலில் கணிசமான வருவாயையும் நல்ல ஒரு தாராள தனவரவையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலும் இந்த மாதத்தினுடைய ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில், அதாவது 15ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு குறிப்பாக ஒரு 45 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க, ஒரு 45 ப்ளஸ் இருக்கக்கூடிய 45 அண்ட் எபோவ் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் என்பது தேவை. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆறுக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அவர் ஒரு 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9ஆம் இடத்திற்கு சென்று விடுவார். ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த முதல் ஒரு 15 டேஸ் உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ஸில் ஸோ ஏஸ் அ ரிசல்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்தில் பார்த்திங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஆயிருக்கும். குறிப்பாக இந்த ஒரு 45 years to 50 இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகிருக்கலாம். அதே போன்று சில தேவையற்ற செலவுகள் எல்லாமே ஆகி வந்திருக்கும். உடல் ரீதியான, அதாவது ஒரு பாடி பெயின், அதாவது அன்எக்ஸ்பிளைன்டு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து வந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் மாதத்தில் அந்த எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உடல்நலத்தில் கொஞ்சம் இந்த 15 நாட்கள் வந்து நல்ல ஒரு கவனமாக இருப்பது சாலச்சிறந்த விஷயமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு வந்து 12 மற்றும் 5 கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அவர் வந்து 11ஆம் இடத்துல போய் இது பண்ணுற சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் நினைத்த ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு என்ன ஒரு பெஞ்ச் மார்க்காக உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை ஒரு தொழிலிலையோ இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், இதுதான் என்னுடைய டார்கெட்டை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு 15 டேஸ் இந்த மார்ஸனுடைய, அதாவது செவ்வாய் பகவானுடைய டிரான்சிட்டுக்கு அப்புறம் 11th ஹவுஸ்க்கு வந்ததுக்கப்புறமா நிச்சயமாக நடைபெறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று இப்போ நீங்கள் வந்து ஒரு கன்சர்ன்லேருந்து வேறு கன்சர்ன் மூவ் ஆகுறீங்க, இல்லை ஒரு தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் அடிஷ்னலாக வேறு ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து அது தொழில் துவங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை நீங்கள் போகும் பொழுது நீங்கள் நினைத்த ஒரு ஊதியத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ என்ன ஒரு நீங்கள் ஊதியம் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த ஊதியம் அவர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமையும். நீங்கள் நினைத்த விஷயத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக அமையும். ஸோ இன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தனவரவை பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தாராள தனவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. நல்ல திசை நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராஜயோகத்தை இந்த அனுபவிக்க முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த அப்ராடில் இருக்கக்கூடிய, அப்ராட்லேயே செட்டிலாக இருக்கக்கூடிய அன்பர்கள், ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லைனா ஒரு ப்ராஜெக்ட் சேஞ்ச் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமையும். அதே போன்று உங்களுக்கு வந்து ஒரு ட்ராவலிங் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங் இதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயமாக இருக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் ஒரு குடும்ப ரீதியாக இருக்கலாம். அது வந்து நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எல்லாமே ஒரு சாதகமான ஒரு நிலைமை இந்த அன்பர்களுக்கு அமையும். சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ஸில் ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டியர் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அதே போன்று கல்வியில் இருக்கக்கூடிய கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் மற்றும் காலேஜ் மற்றும் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே கல்வியில் சிறந்தவர்களுக்கான விளங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவில் இருக்குது இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா, அதாவது ஒரு நல்ல ஒரு வழிபாடினை மேற்கொள்ளுங்கள். ஹயக்ரீவர் வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். ஸோ தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நீங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு நற்பலன்களை பெற முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. மேபி அந்த லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வரும். அந்த ஹைப்புங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரேங்கிங் வரும். இந்த ரேங்கிங்கிற பட்டனையும் ஓகே கொடுத்துருங்க. ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.